Hi dudes, this is RD Madhan. கிட்டத்தட்ட 1000 இயர் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ரெண்டு ஸ்டேட்டோடைய ப்ராப்ளம். மகாபாரதத்தில் எப்படி கௌரவர்கள் வில்லனாக இருந்தாலுமே அதில் ஒரு நபர் கர்ணன் ரொம்ப நல்லவனாக இருந்து இப்போ வரைக்கும் நம்ம மனசில் நிற்கிறாரோ, அதே மாதிரி நம்ம இந்தியாவை அடக்கி ஆள வந்த ஏகாதிபத்தியமான ஆங்கிலேயர்களை ஒரு நபர் ஜான் பென்னி குயிக். தமிழ்நாட்டில் 5 மாவட்டத்தினுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையை கட்டிய பென்னி குயிக் அவரை பற்றி பார்க்கலாம். அந்த அணையில் நடக்கிற பாலிடிக்ஸ், அரசியல் பாலிடிக்ஸ் ஆகட்டும், இல்லை கேரளாவில் மக்களுடைய எமோஷனோட விளையாடக்கூடிய சினிமா பாலிடிக்ஸ் ஆகட்டும். ஏன்னா டேம் 999 படம் வந்த காலத்திலிருந்து இப்போ வந்திருக்கிற எம்புரான் படம் வரைக்கும் அந்த டேமை வச்சு பேசுகிற அரசியலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
முல்லை பெரியார் அணை 1887 கட்ட ஆரம்பித்து 1893 ஜான் பென்னிகுவிக் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்டது. முல்லையாரும் பெரியாரும் சேர்ற இடத்துல இருக்கிறதுனால இது முல்லை பெரியார் அணை அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகிற ஆறு வீணா போய் கடலில் கலக்கிறதுக்காக அதை நீர்ப்பாசன உபயோகத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட அணை தான் இது முல்லை பெரியார் அணை. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா 1790 சென்னை மாகாணத்திலிருந்து மதுரை மாவட்டம் பிரிக்கப்படுது. அப்போ 1798 ராமநாதபுரத்துடைய மன்னராக இருந்த சேதுபதி மன்னர் அவர் அங்கே நிலவர கடுமையான வறட்சியை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்களோட அமைச்சரவையில் ஆலோசனை பண்ணுறப்ப அங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் முத்து இருளப்ப பிள்ளை அவர்கிட்ட ஒரு திட்டத்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி அங்கே பெரியாரில் வர்ற ஆறை மறித்து நம்ம இந்த பக்கம் கொண்டு வரணும், மதுரை மாவட்டம் இங்கே சுற்றி இருக்கிற பகுதிக்கு வேளாண்மைக்காக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்காக முத்து இருளப்ப பிள்ளை ஒரு 12 பேர் அடங்கிய குழுவோட அங்கே போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுறாரு. அங்கே இருக்கிற மாதிரி ஃபுல்லாக காடு, அங்கே இருக்கிற நீர்வரக்கு அவ்வளோ பெரிய அந்த பூச்சிகள் நடுவில் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பல விதமான பொருட்கிட்ட செலவாகும்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை மாதிரி கொடுக்குறாரு. அதை செக் பண்ணி பார்க்குறப்ப அவருடைய நிதி நிலைமைக்கு அவ்வளோ பெரிய தொகை வந்து இப்போ நாள் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அதனுடைய ஆரம்பம் ஆரம்பித்து அப்படியே அதே இடத்துல நிற்கிது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு பல ஆண்டுகள் இந்த திட்டம் கிடப்பிலேயே இருக்குது. பல பேர் முன்னெடுத்துமே இந்த திட்டம் ஒரு முடிவுக்கே வரல. இறுதியாக 1882 ஆங்கில அரசால் இந்த திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜான் பென்னிகுவிக் அவர்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டது. அதற்கான நிதி சுமையும் அதுக்கான கட்டுமான பணி விவரமும் ஒரு திட்டமாக தயாரித்து ஆங்கில அரசிட்ட அப்ரூவல் வாங்கிறாரு John Pennycuick. Mullaiperiyar dam Johnny Pennycuick அவர் நினச்ச மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அதனுடைய முடிவு அவர் நினச்ச மாதிரி அமையல.
75 லட்சம் ரூபாய் தான் அதனுடைய பட்ஜெட்டு. அதை வச்சு இராணுவத்துடைய கட்டுமானத்துறையை வச்சு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அடர்ந்த காடு, வனப்பகுதி, காட்டு மிருகங்கள் இதெல்லாமே சமாளித்து கட்ட வேண்டியிருக்கு. அதை தாண்டி அதிகமான மழை பெஞ்சா வரக்கூடிய நீர் இதெல்லாமே சமாளித்து அணை பாதி அளவு கட்டி முடிச்சிட்டாங்க. அப்போ ஒரு பெரிய வெள்ளம் வருது. பெரிய அந்த ஆறு ஓடி வந்து மொத்த அணையும் அடிச்சுட்டு போயிடுது. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு பென்னி குயிக்கிட்ட சொல்றது, இதுக்கு மேலே எங்களால் பணம் ஒதுக்க முடியாது, உங்களுடைய திட்டம் எல்லாமே தப்பு, அந்த இடத்துல அணையே கட்ட முடியாது, ஆனால் நீங்கள் கட்டணும்னு சொல்லிட்டு எங்களுடைய நேரத்தையும் பொருட்செலவையும் நீங்கள் வீணாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு பணம் தரதை நிப்பாட்டிட்டு அந்த ஒர்க்கையும் மொத்தமாக கேன்சல் பண்ணுது பிரிட்டிஷ் அரசு. ஆனால் நம்ம ஜான் பென்னி குயிக் அங்கே இருக்கிற மக்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இதை நம்ம கட்ட ஆரம்பித்தோம், ஒரு நம்பிக்கையாக மக்கள் இருக்காங்க, இது எப்படியாவது முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் சொந்த ஊரான இங்கிலாந்துக்கு போயிட்டு அவரோட சொத்து மொத்தமாக விற்றுட்டு அந்த சொத்தை கொண்டு வந்து சொந்தமாகவே அந்த அணையை கட்டி முடிக்கிறாரு. முடிச்சு அந்த அணையினால மட்டும்தான் இப்போ தமிழ்நாட்டில் மதுரை சுற்றி இருக்கிற மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் இந்த மாதிரி ஒரு 4-5 மாவட்டத்துடைய நீர், அதனுடைய வாழ்வாதாரம் எல்லாமே அந்த அணையால தான் இப்போ வரைக்கும் பூர்த்தி செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அணை 1893ல 60 அடியாகவும், 1894ல 94 அடியாகவும், 1895ல 155 அடியாகவும் இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் இதை வந்து கட்டி முடிக்கப்பட்டு இறுதியாக பணிகள் நிறைவடைஞ்சிருச்சு. மக்கள் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அது மூலமாக கிடைக்க போகிற தண்ணியால் அங்கே இருக்கிற வறண்ட மாவட்டங்கள் எல்லாமே செழிக்க போகுது. பென்னி குயிக் அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின அவருக்கு அங்கே இருக்கிற கவர்மெண்ட் வந்து சென்னை மாகாணத்துடைய பொதுப்பணித்துறை செயலாளராக வந்து அவங்களுக்கு சிறப்பு செய்கிறாங்க. அதே மாதிரி சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து அவர் ஆசிரியராகவும் பணியாற்றுறாரு. ஆனால் அவருடைய பர்சனல் லைஃப் என்னாச்சுன்னா, பிரிட்டனில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்து வந்த பென்னி குயிக் தான் டேம் கட்டுறதுக்காக ஒட்டு மொத்த சொத்தையும் விற்றதுனால கடைசியில் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த ஒரு சாதாரண வீட்டில் தான் ஃபேமிலியாக குடியிருந்தார். அவங்களுக்கு 4 பொண்ணு ஒரு பையன். பணம் இல்லாத, பண வசதி இல்லாதன்றனால அவங்களுடைய 3 பொண்ணுங்க கல்யாணமே பண்ணிக்கல. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ஜெர்மனில் போய் அங்கே ஒருத்தர் ஜெர்மனியில் கல்யாணம் பண்ணிட்டு அங்கே செட்டில் ஆயிட்டாங்க. அவரோட மகன் வந்து பிரிட்டனில் ஒரு வக்கீலாக பணியாற்றி வந்தார். அதுக்கு மேலே அவரோட பற்றி எந்த தகவலும் இல்லை. பென்னி குயிக் அவர்கள் தான் சொத்தெல்லாமே கொடுத்து இந்த 4-5 மாவட்டம் மக்களுக்காக மொத்தமாக அர்ப்பணித்து வாழ்ந்தார். அதைய இப்போ வரைக்கும் அங்கே இருக்கிற மக்கள் அவ்வளோ பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய குழந்தைகளுக்கு வந்து பென்னி குயிக் பேர் வைப்பாங்க. தேனி அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இன்னுமே நிறையா குடும்பங்களில் இவரை கடவுளாக வச்சு வழிபட்டு இருக்கிறாங்க. இவருடைய தியாகத்தை போற்றும் விதமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு 1.25 கோடியில் வெண்கல சிலையால் ஆன பென்னி குயிக்கோட சிலையை நிறுவி மணிமண்டபம் தேனி மாவட்டம் கூடலூரில் கட்டியிருக்காங்க.
1947ல சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் தனித்தனியாக பிரிகிறாங்க. இந்தியாவில் சென்னை மாகாணம் சென்னை மாநிலமாக அறிவிக்கப்படுது. திருவிதாங்கூரும் கொச்சியும் ஒன்றாக இணைக்கப்படுது. 1954ல காமராஜர் அவர்கள் பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் முல்லை பெரியார் அணையிலிருந்து மின் உற்பத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 1955ல ஒரு திட்டம் செயல்படுத்துகிறாங்க. முல்லை பெரியார் அணை மூலமாக திண்டுக்கல், தேனி, மதுரை கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களில் 2 லட்சத்துக்கும் அதிகமான ஏக்கர் வந்து விவசாய பாசனம் பெற்று பயன்பாட்டில் இருக்கு. இந்த 176 அடி உயரமுள்ள முல்லை பெரியாறு அணையுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 15 டிஎம்சி. ஸோ டிஎம்சினா 1000 மில்லியன் கியூபிக், அதாவது 100 கோடி கன அடி நீர். ஒரு கன அடி நீர்னா 28 லிட்டர். ஸோ அதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கங்க. இவ்வளோ பெரிய இந்த அணை மூலமாக வர நீர் எல்லாமே நார்மலாக போயிட்டு இருக்கு. 1956ல இந்த திருவிதாங்கூரும் கொச்சியும் சேர்ந்து மலபார் மாநிலத்தோட இணைக்கப்பட்டு கேரளா மாநிலம் உருவாகுது. இங்கே சென்னை மாநிலம் உருவாகுது. இங்க இந்த அணை கேரளாவுடைய பகுதிக்குள்ள இருக்கு. ஆனா ஆல்ரெடி போட்ட ஒப்பந்தப்படி 999 வருஷத்துக்கு இது சென்னை மாகாணத்தோடைய பராமரிப்பில் தான் இருக்கும். ஸோ இது கேரளா மாநிலத்துக்குள்ள இருக்கிற அணை தமிழ்நாடு பராமரிப்பில் இருக்க ஆரம்பிக்குது. இங்கிருந்து தான் உங்களுக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. 1958, 1960, 1969 இந்த மாதிரி 3 முறை இந்த முல்லை பெரியார் அணைக்கு போடப்பட்ட ஒப்பந்தத்தை திருத்த சொல்லி பல முயற்சிகள் கேரளா கவர்மெண்டால் எடுக்கப்பட்டது. கடைசியாக 1970ல அங்கிருந்த முதலமைச்சர் அச்சுத மேனன் அவர்கள் பொறுப்பில் இருக்கிறப்ப இந்த ஒப்பந்தம் வந்து புதுப்பிக்கப்படுது. அதுபடி என்னன்னா 5 ரூபாயா ஒரு ஏக்கருக்கு இருந்த குத்தகை பணம் வந்து 30 ரூபாயா உயர்த்தப்படுது. அதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மெகாவாட்டுக்கு வந்து 12 ரூபாயாகவும் உயர்த்தப்படுது. ஸோ இது மூலமா ஆண்டுக்கு 40,000 ரூபாய் கட்டிட்டு இருந்த குத்தகை தொகை 2.5 லட்ச ரூபாய் உயர்த்தப்பட்டு இப்போ 2.5 லட்ச ரூபாய் கட்டிட்டு இருக்காங்க. 1979ல கேரளால மிகப்பெரிய ஃபேமஸான பத்திரிகையான மலையாள மனோரமா அந்த பத்திரிகை வந்து ஒரு செய்தி வெளியிடுது. என்னன்னா அணை வந்து வலுவிழந்திருக்கு, இது ரொம்ப பழைய அணை ஆயிடுச்சு, ஸோ அணையால ஆபத்து இருக்கு, அதனால அதனுடைய கொள்ளளவை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 152 அடியா இருந்த கொள்ளளவை அதை குறைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க செய்தி வெளியிட்டதோட எதிரொலியா கேரளா கவர்மெண்ட் வந்து ப்ரெஷர் கொடுத்து 136 அடியா அதை வந்து குறைச்சிடுறாங்க. இதை மேல்முறை செஞ்சு எதிர்த்த தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு திருப்பி போயிட்டு அணுகி அங்கிருந்து வழக்கு தாக்கல் செஞ்சு அதனுடைய உயரத்தை வந்து 136லேருந்து 142 அடியா வந்து அப்ரூவல் வாங்கிட்டு வந்து நீர்மட்டத்தை ஏத்துறாங்க. கேரள அரசு இந்த உத்தரவை ஏற்க மறுத்து கேரள சட்டமன்றத்தில் 2014 வந்து சட்டம் இதனுடைய உயரத்தை 136 அடியா மட்டும்தான் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றுறாங்க.
அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றம் மே 7ஆம் தேதி 2014 ஒரு தீர்ப்பை கொடுக்குது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, கேரள கவர்மெண்ட்டு இயற்றிருக்கிற அந்த சட்டம் வந்து செல்லாது, அது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. உச்சநீதிமன்றத்தில் போய் எல்லாமே ஃபுல்லாக டேம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் அந்த தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. 142 அடியாக வந்து உயர்த்தணும்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை தான் இப்போ செயல்படுத்தணும். அதுக்காக ஒரு குழுவை உச்சநீதிமன்றம் நியமிக்கிறாங்க. 3 பேர் அடங்கிய குழு. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரும், கேரளாவை சார்ந்த ஒருத்தரும், ஜென்ரலாக ஒருத்தரும், 3 பேருமே அந்த குழுவில் இருப்பாங்க. நீர்வளத்துறை சார்ந்தவங்க தான் அவங்க. பருவ காலங்கள்லையோ இல்லை மற்ற நாட்களையோ இந்த டேமுடைய உறுதித்தன்மையை அவங்க உறுதி செய்வாங்க. புது டேம் கட்டணுன்ற கோரிக்கை கேரளா வந்து அவங்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டேட்டும் ரெண்டு பேரும் ஒத்து போனால் மட்டும்தான் புது டேம் கட்ட முடியும். அது இல்லாமல் கேரளா கவர்மெண்ட் மட்டும் நினச்சி அந்த டேம் கட்ட முடியாது அப்படின்றதா உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க. 2006 கேரளா கவர்மெண்ட் போயிட்டு 152 அடியாக இருந்த தண்ணியை வந்து 136 அடியாக குறைச்சதுனால கிட்டத்தட்ட இந்த 2006லேருந்து 14 வரைக்கும் 4.2 டிஎம்சி வாட்டர் வந்து வேஸ்ட்டாக போய் கடலை கலந்துருக்குது. ஸோ இது மூலமாக நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நீர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி இங்கே இருக்கிற 4-5 டிஸ்ட்ரிக்டோடைய வாழ்வாதாரமாக இருக்கிற நீர் 2 லட்சம் ஏக்கர் கிட்ட இருக்க நீரில் வந்து 136 டிஎம்சியை குறைக்கிறப்ப அதுலேருந்து ஒரு 30% வந்து ஏக்கர் வந்து உங்களுக்கு தண்ணி அங்கே போய் சேராது. அப்படின்றப்ப அதனோட விவசாயம் பெருமளவில் வந்து அங்கே பாதிக்கப்படும். முல்லை பெரியார் அணை கேரளாவில் மிகப்பெரிய அளவில் அரசியலாக்கப்பட்டுச்சு. தேர்தல் அரசியலாகவும் சரி, சினிமா அரசியலாகவும் சரி. ஸோ அது மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுச்சு. சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு டேம் 999 அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோட கதை என்னன்னா, அங்கே இருக்கிற ஊழல்வாதிகள் ஒரு டேம் கட்டுறப்ப பணத்துக்காக ஆசைப்பட்டு அதனுடைய தரம் வந்து குறைவாக கட்டிடுவாங்க. அது மூலமாக டேம் உடஞ்சி மிகப்பெரிய அழிவு ஏற்படுது. ஸோ இது இன்டைரக்டாக வந்து முல்லைப்பெரியார் அணை தான் குறிக்குது. ஸோ இந்த அணை வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு, 100 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. அதனால அந்த அணை வந்து தரமில்லாமல் இருக்குது, இது உடஞ்சதுன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு அந்த படம் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியே கொண்டு வரப்ப, ஸோ ஒரு சினிமா அப்படின்றது மிகப்பெரிய ஊடகம். ஸோ அது மூலமாக கேரளாவில் அது பெரிய வைபை கிரியேட் பண்ணுது. அது மூலமாக மக்கள் எல்லாமே ரொம்ப எமோஷன் ஆகுறாங்க. ஸோ அந்த டைமில் அந்த படம் தமிழ்நாட்டில் பேன் பண்ணப்படுது. ஏன்னா நல்லா இருக்கிற ஒரு அணையை அதை இடிக்கணும், திருப்பி அதை வந்து வேற மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வராங்க. ஸோ மக்கள் எல்லாமே தூண்டி விடுறாங்க. மக்கள் எல்லாருமே வந்து ஒரு போராட்டத்துக்கு லெவலில் கொண்டு வரப்ப வந்து இடுக்கி மாவட்டத்தில் இருக்கிற அந்த அந்த இடமும் சரி, குமுளி, ஸோ அந்த பகுதி எல்லாமே வந்து தமிழ்நாட்டும் கேரளா பார்டருமே ஒரு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை மாதிரி உருவாகுது. ஸோ அப்போ ஆரம்பித்த அந்த பிரச்சனை வந்து இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த எம்புரான் படத்தில் கூட அந்த டேம் வச்சு தான் அரசியல் பண்ணியிருப்பாங்க. மக்களோட எமோஷனை தூண்டுறதுக்காக அங்கே இருக்கிற மஞ்சு வாரியர் அவர்கள் வந்து அடுத்த சீஃப் மினிஸ்டர் பதவியேற்றப்போ அவங்க கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்னன்னா, டேம் வந்து சரியில்லாமல் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து உடஞ்சதுன்னா மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு வரும், அதை உடையாமல் பார்க்கணும், இல்லை அதுக்கு வந்து சரி சுற்றி கட்டணும் அப்படின்ற மாதிரி டேமை வச்சு ஒரு மிகப்பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மூலமாக ஒவ்வொரு தேர்தல்லையுமே அந்த டேம் வச்சு அரசியல் பண்ணுறாங்க. சினிமா மூலமாகவும் சரி ஒரு மிகப்பெரிய அரசியல் போயிட்டு இருக்கு. அது மூலமாக பாதிப்படைய போகிறது வந்து கேரளா கிடையாது, தமிழ்நாடு மட்டும்தான். அதுவும் எஸ்பெஷலி விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த மதுரை மற்றும் சுற்றி இருக்க இந்த பகுதிகள் மட்டும்தான். ஆல்ரெடி இடையில வந்து தண்ணி பிரச்சனைனால பல பேர் அந்த ஊரை விட்டுட்டு மற்ற திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் மட்டும்தான் இருக்காங்க. இப்போ அது பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்றப்ப, விவசாயம் கம்மிஞ்சதுன்றப்போ அதனுடைய விளைபொருட்கள் எல்லாமே, அதனுடைய ரேட் எல்லாமே இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நேரடியாவோ இல்லை மறைமுகமாவோ ஒவ்வொருத்தர் பேர்லையுமே அது ப்ராப்ளமாக கிரியேட் ஆகும். ஸோ இது ரெண்டு ஸ்டேட்டுக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது. ஸோ இந்தியாவிலே அது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இப்போ வரைக்கும் கேரளா அரசியல் வந்து என்ன முன்னெடுக்கிறாங்கன்னா, இந்த முல்லை பெரியார் அணை வந்து ரொம்ப பழசாயிருச்சு, ரொம்ப ஏஜ் ஆயிருச்சு, அதனால இது வந்து தாங்காது தாங்காதுன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இது இடிச்சுட்டு புது அணை கட்டினா மட்டும் அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க போகுது? அந்த காலத்தில் கட்டப்பட்ட அணை எல்லாமே இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வர கிடையாது. இப்போ ரீசெண்டாக பீகாரில் ஒரு பாலம் கட்டுறாங்க, கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே வெள்ளத்தால் அடிச்சுட்டு போகுது. கண்ணு முன்னாடி அந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். ஏன் நம்ம தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய அணை, அதனுடைய முழு கொள்ளளவு எட்டுறப்ப கூட அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. கொள்ளளவு எட்டுறதுனால திறந்து விடப்பட்ட இந்த தண்ணீர் வந்து புதுசாக கட்டின ஒரு 2 மாசம் கூட ஆகாத அந்த பாலத்தை அடிச்சுட்டு போகுது. ஸோ இப்போ இதுல இருந்து தரம் எங்க இருக்குது? ஸோ தரம் தான் இங்கே பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பிரச்சனை அந்த டேம் இருக்கக்கூடாது. இல்லாமல் போறப்ப 999 வருஷம் போட்டிருக்கிற அந்த கான்ட்ராக்ட் வந்து இல்லாமல் போகும். இது உங்களோட பகுதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டேம் இருக்கக்கூடாது. அதை வச்சு அரசியல் பண்ணலாம், ஏன்னா பார்டர்ல இருக்கக்கூடியது. ஸோ இதனால வந்து நஷ்டம் வந்து கேரளாவுக்கு கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். இன்னொன்று, நீர் மேலாண்மைக்காக இந்த மாதிரி பண்றாங்க. உண்மையாலுமே நீர் மேலாண்மை பண்ணியிருந்தா வயநாட்டுல அவ்வளோ பெரிய அழிவே ஏற்பட்டு இருக்காது. கேரளா கவர்மெண்ட் அதுக்கான கரெக்டான ப்ரிவென்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா வயநாட்டிலிருந்து அவ்வளோ பெரிய பேரழிவை தடுத்திருக்க முடியும். இது கேரளாவில் நடக்கிற. இதே இது தமிழ்நாட்டில் கேரளாவில் எப்படி வந்து மக்களோட எமோஷனை வச்சு ஒரு ரோல் ப்ளே பண்றாங்களோ அதே மாதிரி இங்க ஒவ்வொரு வருஷமுமே பென்னி குயிக்காக ஜனவரி அப்போ அந்த பொங்கல் விழால பென்னி குயிக்காக பொங்கல் வச்சு அவங்கள கடவுளா நினைச்சு வழிபட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு வருஷமுமே. இதை தெரிஞ்சுட்டு லண்டன்ல இருந்து ஒரு கும்பல் ஒரு பிரிட்டிஷ் பீப்புளை கொஞ்சம் பேர்த்த கூட்டிட்டு வந்துட்டு இவங்க தான் பென்னி குயிக்கோட ஃபேமிலி, நாங்கள் வந்து பொங்கல் விழா கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி விட்டு அவங்கள வந்து அவங்ககிட்ட பேட்டி கொடுத்து அவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை செய்கிறாங்க. அப்ப இருந்த ஓபிஎஸ் கவர்மெண்ட்டுமே கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் வந்து அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அவங்க பென்னிக்கியோட வாரிசுகளே கிடையாது. அவங்கள வந்த ஒரே ஒரு லேடி மட்டும்தான் தூரத்து சொந்தம். மற்றவங்க எல்லாமே இங்கே பென்னி குயிக்ன்ற பேரை வச்சு இது மூலமாக பணம் சம்பாதிக்கிறவங்க வந்து விசிட் பண்ணி பீப்புளோட எமோஷனில் விளையாடுறாங்க.
முல்லை பெரியார் அணைக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு வேணும். எமோஷன் மூலமாக மக்களுடைய தூண்டுறாங்க. ஸோ இது மூலமாக ப்ராப்ளம் தான் வரும் ரெண்டு ஸ்டேட்டுக்குமே தவிர, இதனால் வந்து லாபம் அடைய போகிறவங்க வந்து பாலிடிக்ஸ் தான், பொலிட்டிக்கல் பண்ணுறவங்க தான். அப்சல்யூட்லி இது வந்து ரெண்டு நாட்டு மக்களுக்குமே ப்ராப்ளம் தான். ஸோ அதனால் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இதுக்கான ஸ்மூத்தான சொல்யூஷன் வரும்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோம்.